ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன Fight Club படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது அப்பாஸ் ஏ ரஹ்மாத், மியூசிக் கோவிந்த் வசந்தா, அப்புறமா விஜயகுமார், சசி மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, நம்ம ஹீரோ ஒரு ஃபுட்பால் பிளேயர் ஆகணும்னு ஆசைப்பட்றாப்புல. ஆனால் அவருடைய கனவுகளை வந்துட்டு அவங்க சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, யாருமே அவங்க அவனை வந்துட்டு ஊக்குவிக்கிற கிடையாது. இதெல்லாம் வேணாம் அந்த மாதிரிக்கு தான் எல்லா பேருமே சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஊரில் உள்ள ஒரு ஆள் மட்டும் நம்ம ஹீரோ கிட்ட சொல்கிறாப்புல, நீ உன்னுடைய கனவு ஏதோ அதை நோக்கிட்டு நீ போகணும், தோல்வியை வந்துட்டு நீ எப்போயுமே ஒத்துக்கிற கூடாது, உன்னுடைய கனவை நீ அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு அவனுக்கு ஆறுதல்லாம் சொல்லி அவனுடைய கனவுகளை நோக்கி போகிறதுக்கான வழிகளையும் அவர் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால் நம்ம ஹீரோ வந்துட்டு அவர் மேலே எப்போயுமே ஒரு மதிப்பு. இந்த மாதிரிக்கு ஹீரோக்கு சப்போர்ட் பண்ண அந்த ஆளை வந்துட்டு சிலர் வந்துட்டு பிளான் பண்ணி கொலை பண்ணிடுறாங்க. இப்போ கொலை பண்ணவங்களை வந்துட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு பழி வாங்கினாரா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படம் தான். ஆனால் என்னென்னா, நம்ம ஹீரோவுக்கு தான் நடிப்பே வர மாட்டேங்குது. அவருடைய முகபாவங்கள்லையும் சரி நம்ம பார்க்கும்போது நடிப்புங்கிறது சுத்தமாக வரவே மாட்டேங்குது. ஆனால் ஃபைட்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. அவருடைய ஃபைட்டு சீன் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதே மாதிரிக்கு மற்ற நடிகர்கள், அதாவது ஹீரோவை தவிர்த்து உள்ள மற்ற நடிகர்கள் எல்லாருமே அவங்களுடைய யதார்த்தமான நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. எல்லாமே நல்லா நேச்சுரலாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு காட்சிகளும் நேச்சுரலாக இருக்குது இந்த படத்தில் வந்துட்டு. காட்சிகள் அமைக்கப்பட்ட விதமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இந்த ஃபைட்டு சீன்லாம் ரொம்ப ராவாக எடுத்திருப்பாங்க. அதாவது ஒரிஜினல் ஒரிஜினலாக சண்டை போடுற மாதிரிக்கே தான் நமக்கு ஃபீல் ஆகும். அந்த மாதிரிக்கு ஃபைட்டெல்லாம் ரொம்ப ராவாக எடுத்திருப்பாங்க. அதே மாதிரிக்கு இந்த படத்தை வந்துட்டு நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் சின்னதாக ஒரு லவ் லவ் சீன் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் போகும். அப்புறமா ஹீரோயினை காமிக்கவே மாட்டாங்க. என்னாச்சு ஏதாச்சும் அதை பற்றி காமிக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் இந்த படத்தோட சின்ன சின்ன ஒரு மைனஸ்னே சொல்லலாம். அதே மாதிரிக்கு இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு சொன்னோம்னா இந்த படத்தோட மியூசிக் தான் சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தோட மியூசிக் வந்துட்டு நல்லா மிரட்டி எடுத்திருப்பாங்க. அந்த ஃபைட்டு சீனாக இருந்தாலும் சரி, எமோஷ்னல் சீனாக இருந்தாலும் சரி, நல்லா மிரட்டி எடுத்திருப்பாங்க இந்த படத்தில். அது இந்த படத்தோட ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அதே மாதிரிக்க இந்த படம் வந்துட்டு முழுக்க முழுக்க பழிவாங்கும் இதை இதை மையமாக வச்சு தான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்க எடுத்திருக்காங்க. அதாவது நீங்கள் ஆடுகளம் படம் பார்த்துருப்பீங்க. தனுஷு தனுஷுக்கு உபதேசம் பண்ணுற மணிக்கு தனுஷோ த தனுஷோட ஃப்ரெண்டு இருக்காங்க பார்த்தியா, அவங்கள வந்துட்டு வேற ஒரு, அதாவது தனுஷை கொல்ற மணிக்கு சில உபதேசம் பண்ணுற மணிக்கு தனுஷுக்கும் அவனுக்கும் ஒரு விரோதத்தை வந்துட்டு உண்டாக்குவாப்புல. அதே மாதிரிக்கு தான் இந்த படத்துலேயும் நம்ம ஹீரோக்கும் வேறு ஒரு ஆளுக்கும் விரோதத்தை வந்துட்டு ஒரு ஆள் வந்துட்டு உண்டாக்குவார், உருவாக்குவார். ரெண்டு பேத்துக்கும் உருவாக்குவார். அவங்க ரெண்டு பேத்துக்கும் பயங்கரமான லாஸ்ட்டாக கண்டுபிடிச்சிருவாப்புல நம்ம ஹீரோ வந்துட்டு, இவன் தான் இதுக்கெல்லாம் காரணம், இவன் தான் நாங்கள் எங்கள் ரெண்டு பேத்துக்குமே விரோதத்தை உண்டாக்குனது. எப்படி இது லாஸ்ட் வந்து தனுஷ் வந்துட்டு அந்த அந்த வயசானவரை கண்டுபிடிப்பாரோ அதே மாதிரிக்கு நம்ம ஹீரோவும் இந்த படத்தை கண்டுபிடிப்பார். எப்படி வச்சு பார்த்தாலும் ஆடுகளமும் இதுவும் ஒரே மணிக்கு உள்ள ஒரு ஸ்டோரியாக தான் போகுது. என்ன அதில் வந்துட்டு கோழியை வச்சு சண்டை போடுறாங்க, இதில் வந்துட்டு மனுஷங்களுக்குள்ளேயே சண்டை நடக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டும் இப்படி வச்சு பார்க்கும்போது ரெண்டுமே ஒரே ஸ்டோரியாக தான் எனக்கு தோணுச்சு. இந்த படம் பார்க்கும்போது ஆடுகளம் பார்க்குற மணிக்கே தான் தோணுச்சு. அதே மாதிரி இந்த படம் வந்து நல்லா ராவாக எடுத்திருக்காங்க. இந்த படம் வந்து நல்லா நேச்சுரலாக எடுத்திருக்காங்க. அந்த பஸ்ஸில் இருந்து அந்த பஸ்ஸில் சண்டை போடுற அந்த காட்சிகளாக இருந்தாலும் சரி, நல்லா நேச்சுரலாக அந்த படத்தை வந்து எடுத்திருந்தாங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. அதே மாதிரிக்கு இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.